Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to our channel KaviRam at USA. அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ஃபேமஸான சினிமா தேட்டருக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த தேட்டர் பேர் வந்து சினிமார்க். ஸோ ரொம்ப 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 நாளாக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஜெயிலர் மூவி வந்து இப்போது ரிலீஸ் ஆயிடுச்சு. என்னோட ஹஸ்பண்ட் வந்து தலைவரோட ஒரு டை ஹார்ட் ஃபேன். அவர் வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவே போய் பார்த்துட்டு வந்துட்டார். FDFSோட செலிப்ரேஷன் வீடியோஸ்லாம் வந்துட்டு இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் கொஞ்சம் அட்டாச் பண்ணியிருப்பேன். ஸோ குவிக் அண்ட் ஃபாஸ்ட்டாக வந்து யூஎஸில் இருக்கிற இந்த தேட்டரில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் அண்ட் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம் வாங்க. பர்ச்சேஸ் பண்ணாலும் பண்ணலாம், ஆர் நீங்கள் ஆன்லைனில் பண்ணாலும் வெல் அண்ட் குட். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் சர்வீஸ் கியாஸ்க் இருக்கும். இந்த மிஷின் யூஸ் பண்ணி நாமளே வந்துட்டு இங்கே டேரெக்டாக டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். லைக் ஆன்லைன் மாதிரி தான். இப்போ எப்படி டிக்கெட் புக் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். தேட்டரில் இருக்கிற எல்லா மூவிஸுமே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே போர்டில் இருக்கும். இப்போ நம்ம ஜெயிலர் மூவி செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் எவ்வளோ கிட்ஸ் எவ்வளோ அடல்ட் அப்படின்றத செலக்ட் பண்ணும். இந்த க்ரீன் கலரில் இருக்கிற சீட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்ற அர்த்தம். நமக்கு எவ்வளோ சீட் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிட்டு ரிசர்வ் சீட் அப்படின்ற ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த கிரே கலரில் இருக்குல்ல, அது எல்லாமே ஃபில்டு சீட். ஸோ இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஜெயிலர் மூவி வந்து அவ்வளோ ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுது யூஎஸ்ஏல கூட. இந்த தேட்டரில் நீங்கள் ஒரு மெம்பராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட்ஸ்லாம் இருக்குது. பட் அப்படி இல்லாட்டின்னு நீங்கள் ஸ்கிப் ஆப்ஷன்ஸ் கொடுத்து பேமெண்ட் ஆப்ஷன் போயிடலாம். இப்போ டோட்டல் அமௌண்ட் கீழே டிஸ்பிளே ஆகும். ஸோ டேரெக்டாக நீங்கள் வந்து பேமெண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஸ்வைப்பிங் மிஷின் வச்சு பே பண்ணிக்கலாம். செம்ம ஈஸியான ப்ராசஸ் தான் இங்கே டிக்கெட் புக் பண்ணுறது. புக் பண்ண டிக்கெட்டோட QR கோடை வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம உள்ளே போகலாம். நாம கிட்ஸ் கூட்டிகிட்டு படம் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட ஹேண்ட், மவுத் அண்ட் ஸ்டொமக் ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் படம் நிம்மதியாக பார்க்க முடியும். ஸோ அப்படியே ஃபுட் கோர்ட் பக்கம் ஒரு தாட்டி போயிட்டு வந்துடலாம். தேட்டருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு மினி பார் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு ஃபுட் கோர்ட் இருக்குது. இங்கே வந்து mostly pizza, hot dogs, tender chickens, அப்புறம் பாப்கார்ன், அப்புறம் எல்லா டைப்ஸான ஜூஸஸுமே இங்கே கிடைக்கும். நீங்கள் சினிமார்க்கோட மெம்பர்ஷிப் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா ஃபுட்டுக்குமே உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் வந்து சுட சுட போட்டு வச்சுருப்பாங்க. இது எல்லாத்தையும் போட்டு போட்டு 3 டைப்ஸ் ஆஃப் பாக்ஸஸில் இருக்கும். ஒன்று வந்து small, medium and XL. Snacks and foods எல்லாமே இங்கே வந்து இங்கே செல்ஃப் சர்வீஸ் தான். நமக்கு என்னென்ன ஸ்நாக்ஸ், ட்ரிங்க்ஸ்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஃப்ரெண்டர்ஸ் கிளப்பில் போட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா Ice cubes, butter flavouring, tissue, straws இது எல்லாமே அன்லிமிட்டெட் தான். நம்ம எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். ஜெயிலர் மூவியை பற்றி என்னோட ரிவ்யூ ஆர் ஒப்பீனியன் என்னென்னா, it was really amazing, terrific, extraordinary அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பரான படம் இது. தலைவரோட ஆக்டிங், அனிருத்தோட மியூசிக், நெல்சனோட direction and each and everybody இந்த மூவி வந்து எக்ஸ்ட்ராடினரியாக நடிச்சிருந்தாங்க. So people are வாட்சிங் this video, kindly do watch this movie in the theatre. இங்கே ஸ்க்ரீன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1லேருந்து ஆல்மோஸ்ட் 30 வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ எங்களோட ஸ்க்ரீன் நம்பர் வந்து நம்பர் 11. எங்களோட லெஃப்ட் சைடில் வந்து 12லேருந்து 15 வரைக்கும் இருக்கும். ரைட் சைடில் வந்து 16 to 20. 16th ஸ்க்ரீனில் வந்துட்டு மிஷன் இம்பாசிபிள் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 15, 14, 13, 12 வரைக்கும் இருக்குது. அண்ட் 15ல் பார்த்தீங்க அப்படின்னா ஹாண்டட் மேன்ஸ் அப்படின்னு ஒரு படம் ஓடிட்டு இருக்கு. அண்ட் ஷோ டைமிங் பார்த்தீங்கன்னா 4:20. ஒவ்வொரு ஸ்க்ரீனுக்குமே சைட், சவுண்ட் அண்ட் சீட்டிங் எல்லாமே வந்துட்டு வேரி ஆகும். இப்போ நம்மளோட ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா நம்பர் 11. நாங்கள் வந்து வீடியோ ஷூட் பண்ணுவோம் அப்படின்றதுக்காகவே ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே வந்துட்டோம். ஸோ மக்கள்லாம் வரதுக்குள்ளேயே நம்ம சீட்டிங்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸ்க்ரீன் நம்பர் 11ல் என்டர் ஆனோடனே லெஃப்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இன்னொரு டோர் இருக்கும். ஸோ நடுவில் வந்து ட்ராஷ் can வச்சுருப்பாங்க நம்ம வேஸ்ட் எல்லாம் போடுறதுக்காண்டி. இந்த ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா 350+ சீட்ஸ் இருக்கும். ஸோ அதனால் 2 டோர்ஸ் இருக்கும். நம்ம எந்த டோர் வழியாக வேணால் உள்ளே போய்க்கலாம். டிக்கெட் புக் பண்ணும்போது வந்து சீட் ஃபுல்லாக இருந்தது. ஸோ உள்ளே வரதுக்கு முன்னாடி பார்த்தா க்ரௌடாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். பட் உள்ளே போய் பார்க்கும்போது பார்த்தா யாருமே இல்லை. ஒரு 2 to 3 families மட்டும்தான் உள்ளே இருந்தாங்க. நாங்கள் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்துட்டோம். தேட்டரோட சீட் பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இது ஒரு லக்ஸுரி ரெக்லைனர் சீட். நம்ம வீட்டில் இருக்கிற ரெக்லைனர்ஸில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே தேட்டரில் இருக்கிற ரெக்லைனர்லேயும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத நான் குயிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம மூவி பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நம்மளோட சீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 3 பட்டன்ஸ் இருக்கும். சென்டராக இருக்கிறது வந்து ஹீட்டர் ஆப்ஷன். வின்டர் அப்போது நமக்கு கண்டிப்பாக அந்த ஹீட்டர் ஆப்ஷன் யூஸ் ஆகும். அண்ட் இன்னும் 2 ஆப்ஷன் இருந்ததில்ல, அதை ப்ரெஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஃபுட் ரெஸ்ட் வந்து அப் அண்ட் டவுன் நம்ம பொசிஷனில் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். மக்கள் எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு 2-3 மினிட்ஸில் மூவி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இதுக்கப்புறம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து super duper scenes of Jailer movie. என்னோட ஹஸ்பண்ட் FDFS show வரும்போது கொஞ்சம் செலிப்ரேஷன்ஸ் நடந்தது இதே தேட்டரில். அது கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் இருக்கும். அண்ட் நாங்கள் இருக்கிற டலஸ் ஏரியாவில் மற்றவங்க பண்ண FDFS செலிப்ரேஷன்ஸோட கொலாஜியும் பார்ப்பீங்க. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
అర్థమైందా రాజా?
என்னங்க?
பூஜை பண்ணும்போது கதவு தட்ட வேண்டாம்னு எவ்வளவு வாட்டி சொல்லியிருக்கேன்.
இதோட நிறுத்திக்கலாம்ல?
<laughs> ரொம்ப தூரம் போயிட்டேன். ஃபுல்லா முடிச்சிட்டு தான் திரும்பி வர முடியும்.
ஒரு யூடியூப் சேனல் நடத்துறது எவ்வளவு கஷ்டம் தெரியும்ல?
அதுக்காக கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் நிறைய ரஜினி ஃபேன்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய கண்டென்ட் வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் our video.